வணக்கம், நான் சகி. இந்த பதிவில் கவிஞர் கண்ணதாசன் கூறிய ஒரு குட்டி கதை, அதோடு நமக்கான ஒரு கருத்தை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பதிவை பார்த்த பிறகு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, அந்த கதை என்ன அப்படின்னு இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கோவிலுக்கு போகிறாரு. அவருக்கு அணிந்து கொள்வதற்கு செருப்பு கூட இல்லை. சரியான வெயில், நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தெய்வத்தை கும்பிட்றதுக்காக போகிறார் கோவிலுக்கு. அப்படி போகும்போது கோவில் வாசலில் ரொம்ப அழகழகான செருப்பு, கலர் கலராக காண்பதற்கு அவ்வளவு நல்லா இருக்குது. அவருக்கு மனசில் ஒரு ஏக்கம், இவ்வளவு வெயிலில் இவ்வளவு வறுமையில் கடவுளே உன்னை நான் வந்து கும்பிடுறேன், எனக்கு வறுமையாக இருக்குது, எந்த வாய்ப்பும் இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை என்னுடைய வாழ்க்கையில், எந்த வசதிகளும் இல்லாமல் நான் கஷ்டப்படுறேனே, ஒரு செருப்பு கூட இல்லாமல் நான் இந்த நிலையில் இருக்கிறேனே, என்னை நீ இப்படி வச்சிருக்கிறே அப்படின்னு சாமி கும்பிட்டு அவர் வெளியில் வராரு. அவருடைய குறைகளை தெய்வத்திடம் முறையிட்டு விட்டு வெளில வராரு. அப்படி வரும்போது இன்னொருத்தர் கால் இல்லாமல் ஊர்ந்து ஊர்ந்து வராரு சாமி கும்பிடுவதற்காக. அதை பார்க்கும்போது இவருக்கு என்ன தோணுதுன்னா, பரவாயில்ல, கடவுள் எனக்கு கை காலை நல்ல விதமாக கொடுத்துருக்கிறாரு, வசதிகளையும் வாய்ப்புகளையும் என்னால் உருவாக்கி கொள்ள முடியும் அப்படின்னு அவருக்கு மனசில் ஒரு புது நம்பிக்கை வருது. என்னால் எங்கேயும் போக முடியும், என்னால் எங்கேயும் வர முடியும், ஆகையால் கடவுள் என்னை இந்த அளவுக்கு வச்சிருக்கிறாரு அப்படின்னு அவருக்கு ஒரு நிம்மதி வருது. அவர் வீட்டுக்கு போகிறாரு. இந்த கால் ஊனமான நபர் தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுறார். என்னால் இப்படி நடக்க முடியலையே, ஒரு வண்டி வாகனத்தை ஓட்ட முடியலையே, என்னுடைய ஆசைகள் எதையும் என்னால் நிறைவேற்றிக்க முடியலையே, என்னை இந்த நிலையில வச்சிருக்கே சாமி, நான் என்ன உனக்கு பண்ணேன், ஏன் என்னை இப்படி படுத்துற அப்படின்ட்டு அவர் அவருடைய மனக்குறைகளை சாமிகிட்ட கொட்டிட்டு வெளியில் வராரு. அப்படி வரும்போது அவரு ஒரு காட்சியை பார்க்குறார். என்னன்னா, ஒரு பார்வையற்ற நபர் தட்டு தடுமாறி கோவிலுக்கு வராரு. அதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு சின்ன நிம்மதி. கடவுள் நமக்கு கால் இல்லைன்னா கூட நம்மளால் பார்க்க முடியுது, எல்லா காட்சிகளையும் பார்க்க முடியுது, அந்த வாய்ப்பை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இவரு பாவம், அவரால் எதையும் பார்க்க முடியலையே, அவருக்கு தன்னை விட ரொம்ப அதிகமான கஷ்டங்களை கடவுள் கொடுத்துருக்கிறாரே அப்படின்னு ஒரு ஆதங்கம், ஒரு மனக்குறை. அதே சமயத்தில் நாம் அந்த நிலையில இல்லை அப்படின்ற ஒரு நிம்மதி. அதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. மூன்றாம் நபர், அவருடைய நிலையை நினச்சி பாருங்க. தனக்கு பார்வையில் தன்னால் என்ன பண்ண முடியாது, எதையும் பார்க்க முடியாது. ஆனால் அவருடைய சிந்தனை எப்படி இருக்குது தெரியுமா? ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ். கடவுளே என்னை இந்த நிலையில வச்சிருக்கிற, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னால் மற்றதை பார்க்க முடியல, மற்றவர்கள் பார்க்கக்கூடிய எதையும் என்னால் பார்க்க முடியலை அப்படின்ற ஒரு கஷ்டம் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் பார்க்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களால் உணரக்கூட முடியாது அப்படின்றது தான். எவ்வளவு ஒரு சிறப்பான எண்ணம் இல்லையா?
அவருக்குள் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் காண முடியுமா? நாம் காணக்கூடிய காட்சியை உலகமே பார்க்கும். ஆனால் அந்த பார்வையற்ற நபர் உணரக்கூடிய ஒரு காட்சியையாவது யாரால் உணர முடியுமா, பார்க்க முடியுமா? முடியாது. அவர்களுக்கான அனுபவம் என்பது வேறு. அப்ப அந்த தெய்வத்திடம் அந்த பார்வையற்ற நபர் சொல்றார், என்ன எல்லார விட நீ என்ன பண்ணியிருக்கிற, ஒரு உயரிய நிலையில்தான் வச்சிருக்கிற, எனக்கு இது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இந்த நிலையிலேருந்து என்னோட முயற்சியின் மூலமா இன்னும் ஒரு உயர்ந்த நிலையை அடைய விரும்புகிறேன் அப்படின்னு தெய்வத்துக்கிட்ட முறையிட்டுட்டு அவர் வீட்டுக்கு போறாரு. அப்ப இதுலேருந்து என்ன தெரியுது? எதுவும் குறை என்பது கிடையாது. நம்முடைய பார்வைதான் நமக்கு குறையாக இருக்கு. எல்லா விஷயத்திலும் ஒரு நல்லது என்பது இருக்கு. ஆனா நம்முடைய மனம் குறையை மட்டுமே நாடும். ஆகையால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் நிலையானது கிடையாது. அந்த கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக மாறும். எல்லாவற்றையும் நீங்கள் என்ன பண்ணணும், பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா நல்லது என்பது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வளம் என்பது கிட்டும். நீங்களும் ஒரு உயர்ந்த நிலையை அடைவீர்கள். அதுதான் ரொம்ப அழகாக கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு தனித்துவமான வரிகளில் குறிப்பிட்டிருக்கிறார். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடிவிடாது. மிக அருமையான வரிகள். நீங்க எவ்வளவு கவலைப்பட்டாலும் கஷ்டம் என்பது ஓடிவிடாது. அதற்கான முயற்சிகளை நீங்க செய்தால் மட்டும்தான் அதற்கான தீர்வு என்பது கிடைக்கும். ஆகையால் கவலைப்படுவதை விட்டுவிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியையும் நீங்க என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக செலவழியுங்கள். ரொம்ப சிறிய வாழ்க்கை, இதில் இளமை மிக சிறியது, முதுமை சிறியது. வருகின்ற அந்த நடுவில் இருக்கக்கூடிய நாட்கள் ரொம்ப ரொம்ப கடினமான நாட்கள். அந்த நாட்களை நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதாவது நம்பிக்கையில் மட்டும்தான் உள்ளது. எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அன்புடன் நான் சகி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.